விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விருச்சிக ராசி எல்லாருக்குமே இவங்க ஒரு ஆகாதவங்க தாங்க. பாம்பு போல தான் எல்லாரும் இவங்களை பார்ப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஒரு ஆன்மீக சக்தி இருக்குதுங்க. அது யாருக்குமே தெரியாது. இவங்க பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே கணிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க தான். ஆனால் அதை என்றைக்குமே இவங்களுக்காக தான் பயன்படுத்துறது கிடையாது. சொல்லப்போனால் விருச்சிகத்தை கடவுள் படைச்சது மற்றவங்களோட நலனுக்காக தான் போல் இல்லையா? அதாவது சக்தி, தைரியம், அமைதி, பதவி, பழி, மறக்காத தன்மை. தன் மீது ஒருத்தவங்க வந்து பழி போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள மன்னிச்சிருவாங்க. ஆனால் ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. உலகத்தையே புரட்டி எடுத்தாவது தன்னையே மறக்கிற அளவுக்கு தான் யார் என்னங்கிறத மறக்கிற அளவுக்கு வேலையில் உழைப்பில் மூழ்கி போகக்கூடிய ராசி விருச்சிக ராசிங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க ஒருத்தவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்க மூக்கை நுழைச்சிட்டாங்க, வாழ்க்கை முழுசாக சீர்குலைக்கிற வல்லமை இவங்களுக்கு இருக்குதுங்க. இது வந்து சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். வலிமை மிகுந்தவங்களாக விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாலும் இது நாள் வரைக்கும் ஈ எறும்புக்கு கூட சின்னதாக கூட தன்னோட வலிமையை பயன்படுத்தினது கிடையாதுங்க. யாரோட ஆதரவு வேணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஆதரவு கொடுக்க தயங்க மாட்டாங்க. இவங்க மனசு வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது கரிசனம் காட்டிருச்சு அப்படின்னா, அதாவது இவங்க மனசார ஒருத்தவங்களை அது நேசம் வச்சாலும் சரி, பாசம் வச்சாலும் சரி, இவங்க நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த கல்வெட்டில் எல்லாம் என்னைக்காவது மறைஞ்சு போகுமா? அந்த மாதிரி இவங்களினுடைய பந்தம் வந்து கல்லில் பொறிச்ச மாதிரி விருச்சிக ராசி. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. தரைக்கு அடித்தா மீண்டும் கைக்கு வரக்கூடிய பந்து மாதிரி விழுந்த இடத்துல வேகமாக எந்திரிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய திறமை வந்துட்டு மற்றவங்களை ஒப்பிடவே முடியாதுங்க. இவங்க வந்து கடவுள்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், எனக்கு வழிகாட்டு, வாழ வழிகாட்டு, நான் பார்த்துக்கிறேன், உழைக்க நான் ரெடி, வாய்ப்பு கொடுன்னு மட்டும்தான் கேட்பாங்க. இவங்க வந்து திறமையை வெளிப்படுத்த மாட்டாங்க, அதிர்ஷ்டத்தை கேட்க மாட்டாங்க. மற்றவங்களை உதாசீனப்படுத்தி பேசினாலும் சரி, இறக்கி பேசினாலும் சரி, அமைதியாக நின்று கேட்பாங்க. ஆனால் இவங்களினுடைய திறமையை வந்து மற்றவங்க தன்னால் தெரிஞ்சுக்குவாங்க. அன்னைக்கு பேசின வாயெல்லாம் மூடிக்கும். இவங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையுமே போர்க்களந்தாங்க. புரியுதுங்களா? முற்போக்கோடு செயல்படக்கூடியவங்க. சிவன், சக்தி மற்றும் காளியம்மன் இந்த மூன்று தெய்வத்தினுடைய அருள் இவங்களுக்கு எப்பவுமே துணை இருக்குங்க. இந்த ராசியை சுலபமாக யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப சைலண்டான ஆளுங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஆன்மீக சக்தியோட பவர் அதிகம். ஸோ இப்படிப்பட்ட விருச்சிகத்துக்கு நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன், எல்லா நாளும் முடிஞ்சிருச்சு, நமக்கு இனி வரக்கூடிய நாளாவது நல்லதாக வரப்போகுதா?
கஷ்டப்படுறதுக்கு தான் நம்ம ரெடியாக இருந்துக்கணும் போல். யாரையும் நம்ப வேண்டாம், எதையும் எதிர்பார்க்க வேண்டாம், கடவுளை கூட கும்பிட வேண்டாம். இப்படி ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து வந்துருச்சுங்க. ஏன்னா போராட முடியலை சொல்லுவாங்க இல்லையா, அட போப்பா சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு அலுப்போட தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு தொடங்குதுங்க. ஆனால் அந்த சலிப்போட இனி ஒவ்வொரு நாளும் இறக்க போகிறது கிடையாது. இந்த சலிப்புத்தன்மை உங்களுக்கு முடிஞ்சு போச்சுங்க. சந்தோஷம் இருக்குன்னு நான் சொல்ல வந்திருக்கேன். அப்படி என்னமா எனக்கு நல்லது நடக்க போகுது? கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உட்கார்றாங்கங்க. நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்கள் தாங்க பொறுப்பு இல்லையா? ஸோ இது வரைக்கும் கிரகங்கள் சப்போர்ட்டிவாக இல்லை, ஆனால் இனி வந்து சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. வருஷம் முழுக்க உங்களுக்கு தடைப்பட்ட தாமதப்பட்ட கஷ்டங்கள், சோதனைகள், வந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சரியாகிறது, சிறப்பாக மாறப்போகுதுங்க. சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஒன்று சேர அனுபவிக்க போகிறீங்க. இனியாவது உங்களுடைய இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக மறைய போகுதுங்க. சிறப்பாக மாறப்போகுது. முன்னாடி இல்லாத ஒரு மறுபிறவி போல் நீங்கள் வந்து வாழ போகிறீங்க. ஸோ அதை பற்றி பேச போகிறேங்க. கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் தைரியமாயிடுச்சுதாங்க அர்த்தம். ஆன்மீக வேகம் சேர்றது, சோதனை வர்றப்பெல்லாம் எதையும் தாங்கும் இதயம் போல் நிற்பீங்க. கல் மாதிரி நிற்கிறான்ப்பா அப்படின்னு கூட ஒரு சில பேர் சொல்லுவாங்க. மறைவான விஷயங்களில் கூட தேர்ச்சி, உங்களுக்கு தெரியாததெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. ஒருத்தன் வந்து உங்ககிட்ட பேசுகிறான் அப்படின்னா அவன் நல்ல நோக்கத்தோடு பேசுகிறானா இல்லை ஏதாவது உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேசுகிறானா நொடி பொழுதில் அதை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த உடலையும் சரி மனதளவுலையும் சரி தூய்மையானவங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது உங்கள் ராசியை உச்சம் பெற்ற குரு, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஏற்றது போல தொட்டது எல்லாம் தொடங்கும். தொழிலில் முன்னேற்றம், பதவியை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. குறிப்பாக வெற்றி கனியை எட்டி பிடிப்பீங்க. முக்கிய புள்ளிகள் வீடு தேடி வந்து வாழ்த்துவாங்க. பொது வாழ்க்கையில் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். குலதெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புதிய முயற்சிகள் அனுகூலம் கிடைக்குங்க. எல்லாரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி குரு என்ன பண்ணார்? வக்ரகதியில் இருக்கார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது உங்களுக்கு வந்து முழுமையான பார்வை உங்கள் ராசியின் மேலே பதிகிறது யோகந்தாங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வெற்றி செய்திகள் வீடு தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. குரு பார்வை இது எல்லாத்துக்குமே வழிவகுக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனபஞ்சம அதிபதியாக வர்றாருங்க. இவர் வக்கிரம் பெற்றிருக்கிறது இன்னும் சிறப்பு. வக்கிரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு அப்படிங்கிறதுனால இனி எந்த விஷயத்திலையுமே கவலையே பட தேவையில்லைங்க.
தடைப்பட்ட காரியங்கள் எல்லாருமே, ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டுச்சு அப்படின்னா அது கடைசி நேரத்தில் கூட கை கூடி வருங்க. அதே மாதிரி விருச்சிக ராசியில் சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு இந்த இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் இவரே உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால இந்த நேரம் வந்து சுக்கிர மங்கள யோகத்தை உருவாக்கி இருக்குங்க. நான் பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன், உங்களுடைய ராசி கட்டம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, சுப காரியங்கள் வந்து சைலண்ட்டாக இருக்குது, அசுப காரியங்கள் வந்துட்டு தாண்டவம் ஆடுதுன்னு கூட இந்த மாதிரி சில யோகங்கள் உங்களுக்கு அப்பப்போ ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போயிருங்க. மின்னல் மாதிரி வந்துட்டு மின்னல் மாதிரி ஒரு மரத்தை முறிச்சிட்டு இல்லை ஒரு இடத்துல வந்து பள்ளத்தை ஏற்படுத்திருச்சு, அது வந்து மறையுமா மறையாதா, அந்த மாதிரி தாங்க இந்த யோகங்கள் திடீர்னு வந்து திடீர்னு போனாலுமே அதனுடைய தாக்கம் வந்து வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அப்படி தாங்க இந்த சுக்கிர மங்கள யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்களை கொடுக்க போகுதுங்க. இதன் வழியாக ஆன்மீக பயணங்கள் போவீங்க, உடன் பிறப்புகள் நல்ல காரியங்கள் நடக்குங்க, சுப காரியங்களை சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. ஆடை அபகரணம், சின்ன பொது வாழ்க்கை, நல்ல பொறுப்புகளும் எல்லாமே பாதைகளும் கிடைக்குங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாருங்க. தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாயால் இப்போ உங்களுக்கு தனவரவு தாராளமாக வந்து சேருங்க. தண்ணி மாதிரி பணம் வந்துட்டே இருக்கும். ஆனால் தண்ணி போல் நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலையும் சரி எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்குங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இது வந்து தொழில் செய்யக்கூடிய ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ. அதே மாதிரி இதுவரைக்கும் வாடகை கட்டடத்தில் நடந்துட்டு இருந்தவங்களுடைய தொழில் வந்து சொந்த கட்டடத்துக்கு மாற்றுவீங்க. அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுங்க. போட்டிக்கு கடை வச்சவங்கெல்லாம் விலகி ஓடிடுவாங்க. புதிய முயற்சிகள் கூட வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி புதன் உங்கள் ராசியில் இருக்கார். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான புதன் வந்து இப்போது நேரம் காலத்தை சிறப்பாக வச்சுருக்காரு. பணம் வந்து பண வழிகளில் உங்களை வந்து சேரும், பைய நிரப்பும். மனசில் நினச்சது மறுகணமே செஞ்சு முடிப்பீங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. சந்தர்ப்பங்கள் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்குங்க. பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. அதில் ஆர்வம் காட்டுவீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க. சிந்தனைகள் எல்லாமே மேலோங்கும். அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு மேலிடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக கூடுதல் லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சேரும். படிக்கிற மாணவ மாணவியர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வியில் இன்னும் ம கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. செவ்வாய் பகவானினோட பிள்ளைகள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமைசாலிகள், தீவிரமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரங்க. அப்படின்னா யாருங்க? நம்ம விருச்சிக ராசிக்காரங்க தாங்க. மனசும் சரியில்லை, உடலும் சரியில்லை. இதுதான் வந்து சில வருஷமாக இல்லை, பல வருஷமாக, கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ஆரோக்கியத்துலேயும் கை வச்சிட்டிங்க, மனசுலையும் கை வச்சிட்டிங்க. தனியாக ஒரு விஷயத்தை தனியாக யாரோட துணையும் இல்லாமல் மற்றவங்களினுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அசிங்கத்திற்கும் அவமானத்திற்கும் ஆளாகி ஒரு புழு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கும் விருச்சிக ராசிங்க. இப்போ சொல்கிறது இதுதான். ஆனால் எங்களை பார்க்குற எல்லாருக்கும் என்னவோ நாங்கள் தான் மற்றவங்களை துன்புறுத்துகிற மாதிரி தெரியுது. இது வந்து விருச்சிகத்தோட குமுறலுங்க. இவங்க தான் சுற்றி முற்றி இருக்கிறவங்க தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இந்த தெய்வமும் வந்துட்டு நிறைய இடங்கள்ல காலை வாரி விட்டுருச்சு. என் நம்பிக்கையே உடஞ்சி போச்சு, கடவுளாவது ஒன்றாவது போப்பா அப்படிங்கிற அளவுக்கு சைலண்ட்டாக இப்போ வந்து நாளும் பொழுதும் வருத்தத்தோடு போயிட்டு இருக்குங்க இல்லையா? இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இப்போது அடுத்த நாற்பது நாட்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைய போகுதுன்னு நான் சொல்கிறேங்க. ஒரு யோகம் வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ சரியான கோபம் வரும் உங்களுக்கு. என்ன சொல்கிற நீ, எங்களுக்கு யோகமா? நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும் விருச்சிகத்தை பற்றி அப்படின்னு சொல்லிட்டீங்க. பத்து வருஷமாக படாத பாடு பட்டுட்ருக்கீங்க. இதை வந்து ஒரு சில விஷயங்களில் தாங்க சொல்ல முடியும். தனிப்பட்ட முறையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அதை நான் மறுக்க மாட்டேங்க. எங்கே போனாலும் தடை, தாமதம், அசிங்கம், அவமானம், ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்னு கூட ஒரு சில நேரத்தில் யோசிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து முயற்சி கூட பண்ணியிருப்பீங்க, முடிச்சுக்கலான்னு கூட. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? இப்படி சோதனைகளை மட்டும் தாங்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அந்த சோதனையும் வேதனையும் உங்களை விட்டு விலகக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு நான் சொல்கிறேங்க. தெய்வத்துக்கிட்ட என்னங்க எதிர்பார்த்தீங்க? எனக்குன்னு ஒரு நல்ல காலத்தை ஏற்படுத்தி கொடு, காசும் வேண்டாம், பணமும் வேண்டாம், நகை நட்டு வேணாம், சொத்து பத்துக்கள் வேண்டாம், நிம்மதியாக நான் இருக்கணும், எனக்குன்னு ஒரு வேலை, யாரோட தொல்லையும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் எங்கேயாச்சும் போயிடணும் அப்படின்னு கூட வேண்டி இருப்பீங்க. ஆனால் யாரோடைய தொல்லையும் இருக்காது, ஆனால் எங்கேயும் போக மாட்டீங்க. உங்களை யாரெல்லாம் என்னென்னலாம் செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. உங்கள் பார்வைக்கே ஒரு வேல்யூ இருக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் செய்கை கூட எந்த ஒரு விஷயத்துலையும் அங்கீகாரம் கிடைச்சதில்லை. கடினமாக உழைச்சி நாயா பேயா உழைச்சுமே உங்களுக்கான மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. ஆனால் இந்த நேரம் காலம் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கும் அசிங்கத்திற்கும் அவமானத்திற்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு தங்க காசு கொட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பை சேர்க்க போகுதுங்க. அடடா, பில்டப்பெல்லாம் பெருசாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க இல்லையா?
இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு சந்திர பகவான் குருவோட சேர்த்து கஜகேசரி யோகத்தை உருவாக்கி இருக்காருங்க. இந்த யோகம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கு. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த கஜகேசரி கொடுக்க போகுது? கஜம்னா யானைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கேசரினா சிங்கம். யானை போல வலிமையும், ஆல்ரெடி நீங்கள் இந்த வலிமைக்கு குறைவில்லாத பாக்கியசாலிகள் தான். உங்கள் மனசில் யாராலையும் உடைக்க முடியாதுங்க. ஆனால் சில சூழ்ச்சிகள் தான் உங்களை வந்து உடச்சி தள்ளி இருப்பாங்க. அதே மாதிரி ஆனால் அவங்களே யோசிப்பாங்க, அவங்களுடைய எதிரிகளினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அதை ஓரளவுக்கு சாதிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களால நீங்கள் பாதிக்கப்படாத வெளியிலேயே, அதாவது அவங்களால நீங்கள் பாதிக்கப்பட்டதை வெளியிலேயே காட்டாமல் சமாளிப்பீங்க. அவங்க வந்து கன்ஃபியூஸே ஆயிருப்பாங்க, இது உண்மைதானே? ஒன்றும் இல்லைங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை தோக்கடிக்கணும் அப்படின்னு எதிரி ஏதாச்சும் ஒரு வேலையை வந்து பார்த்துருப்பான், அவன் உங்களை தோக்கடிச்சிருப்பான். ஆனால் அவனுக்கு நீங்களே ஒரு கன்ஃபியூஷனை கொடுத்துருவீங்க. நீங்கள் தோத்தீங்களா இல்லையா அப்படிங்கிறது அவனுக்கே தெரியாது. அவன் சாதிச்சிருப்பான். ஆனால் அவனுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அதை மெயின்டைன் பண்ணுவீங்க. உள்ளுக்குள்ளே உடஞ்சிருக்குங்க, ஒன்றும் இல்லை, உள்ளுக்குள்ளே கத்தி குத்து வாங்கி இருக்கீங்க. வெளியில் ஒரு புது சட்டையை போட்டு பல பலன்னு இருந்தால் எப்படி இருப்பீங்க? அதுதாங்க விருச்சிக ராசிக்காரங்க. உங்களோட காயங்களை வெளியில் காட்டாமல் இருப்பீங்க. இதனால் பல பேர் வந்து பல விதத்தில் நினைக்கிறது, என் குடும்பத்தில் இருக்குல்ல அதுதான் நினைக்கிறாங்க, இவனுக்கு என்ன குறை, என்ன பண்ணாலும் நல்லா தானே இருக்கான் இவன், எப்படி இருக்கா பாரு இப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணே நம்மளை வந்து கொத்தி இருக்கக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்குது. இது இல்லைன்னு கண்டிப்பாக உங்களால் மறுக்க முடியாதுங்க. இவங்க தான் வந்து படுபாவிகள் அப்படின்னு. ஆனால் இவங்க சத்தியமாக ஒரு துளி அளவு கூட யாருக்குமே துரோகம் நினச்சது கிடையாது. துளி அளவு கூட யாருக்கும் தீங்கு நினச்சது கிடையாது, செஞ்சதும் கிடையாதுங்க. இவங்களுக்கு அது செய்யவும் தெரியாதுங்க, சூதுவாது தெரியாது. ஆனால் பார்வைக்கு தான் டே நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை, நானும் ரவுடி தாங்கிற மாதிரி உடல் தோற்றம் மட்டும்தாங்க. உண்மைக்கும் தெய்வ குழந்தைகளாக விருச்சிக ராசிக்காரர்களை நீங்கள் சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்கன்னா யாருங்க?
ஆழத்திற்கும் தீவிரத்திற்கும் ஆன்மீக சக்திக்கும் சொந்தக்காரங்க. இவங்க நம்பிக்கையோட எதை செஞ்சாலுமே சரிங்க, அதை சாதிக்காம விட மாட்டாங்க. அது எப்பேற்பட்ட அடி விழுந்தாலும் சரி, எழுந்தாலும் துடிச்சு போனாலுமே தான் கொண்ட ஒரு செயலை முடிக்காம விட மாட்டாங்க. உணர்ச்சியோட உறுதி இது ரெண்டுமே சேரும்போது இந்த உலகமே உங்களை வந்துட்டு கவனிக்குங்க. என்னடா இது, நம்ம தான் இந்த வேலையை விட்டுட்டு ஓடி போயிருப்போம், இப்படி நிற்கிறான் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. ஆனால் கடந்த சில மாதமாக, கடந்த சில வருஷங்களாக மன அழுத்தம், உறவுகளில் குடும்பம் குழப்பம், பணத்தில் தடை, தொழிலில் தடை, இது எல்லாமே இருந்துருச்சு இருந்திருக்குங்க. ஆமாண்ணா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். அது எல்லாமே இப்போ தீரப்போகுதுங்க. அது எப்படிமா இருக்கக்கூடிய என் பிரச்சனையெல்லாம் சொன்னால் பெரிய லிஸ்ட்டே போகும், ஒரே ஓட்டையில் எப்படிமா சரியாகும்? அதுதாங்க இந்த யோகம். உங்களோட தலையெழுத்து என்ன வேணால் இருக்கட்டுங்க, உங்களுடைய கிரக அமைப்பு எப்படி வேணால் இருக்கட்டுங்க, உங்களுடைய ஜாதக கிரகம் எங்கே வேணால் உட்காந்துக்கிட்டு உங்களை பாடாப்படுத்திட்டுங்க. சில நேரங்களில் இந்த மாதிரியான யோகங்கள் தான் உங்களுக்கு ஒரு தீவிரமாக வருங்க, ஒரு தீர்வாக வருங்க. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க. திடீர்னு பார்த்தா ஏதாவது ஒரு கடவுளினுடைய சக்தியால் ஒரு நல்லது வரப்போகுது அப்படின்னு நினைங்க. இந்த கஜகேசரி யோகம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக ஒளியாக நுழைய போகுதுங்க. குருவும் சந்திரனும் சேரக்கூடிய இந்த தெய்வீக சந்திப்பு உங்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவத்தில் நிகழுது. அதாவது பாக்கியம், தெய்வ அருள், உயர்வு, ஆன்மீக எழுச்சி, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய பாவங்க. இப்போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியத்தோடு செய்வீங்க. அது விருச்சிகம் வந்து ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்குது. தெய்வ அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக துணை வருதுங்க. ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருக்காம்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க, தெய்வம் உங்களுக்கு துணையாக நிற்க போகிறாங்க. டே நான் என்ன வேணால் பண்ணுடா, நீ செய்யறதெல்லாம் நீ வெற்றிடா அப்படின்னு மற்றவங்களை உதறி தள்ளிட்டு போக போகிறீங்க. அதே மாதிரி உயர்வு, ஆன்மீக எழுச்சி. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா தெய்வத்திற்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க அப்படிதாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும் எடுத்துகிட்டு போ, எனக்கு வேணும் வேணாம் அதை பற்றி யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க. என்னவோ விட்டு கொடுக்காத மாதிரி விடாப்பிடியாக அடாவடியாக இவங்க இருப்பாங்க. ஆனால் சத்தியத்துக்கும் குழந்தை உள்ளம் கொண்டவங்கங்க. அடம் பிடிக்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. யார் என்ன கேட்டாலுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய மனசு மட்டும் இவங்களுக்கு வரவே வராதுங்க. சுயநலமாக ஒரு நாளும் இருந்ததே கிடையாது. ஆனால் பார்க்குறவங்க எல்லாரும் சுயநலவாதின்னு முத்திரை இவங்களுக்கு குத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து இவங்களுக்கு எரிச்சலாயிருதுங்க. அட போங்கடா, ஒருத்தனையும் வைக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி பேச்சை விட்டுருவாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிற ஆள் மட்டும்தாங்க இந்த விருச்சிக ராசி. இந்த வாயிலேயே வடை சுடுற மாதிரி அந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையாதுங்க. உண்மையாக உழைப்பாங்க, எல்லாருக்கும் உண்மையாக இருப்பாங்க. கொஞ்சம் வாய் துடுக்குங்க, அதனாலவே எல்லாருக்கும் எதிரி இவங்க.
இது இது இருக்கட்டுங்க. சரி, இப்போ வந்து யோகம் அப்படிங்கிறது வெறும் யோகமாக வரலைங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டத்தோட வாசலை திறந்து வைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாற்பது நாட்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்களை சொல்கிறாங்க. பாக்கியம் பெருகுது. எதை முயற்சி பண்ணாலுமே சரி, அதில் இருக்கிற தடைகள் விலகுதுங்க. குருவோட ஆசீர்வாதத்தால் சின்ன முயற்சிகள் கூட பெரிய வெற்றியை கொடுக்குங்க. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உருவாகுது. மதம் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய உயர்வை பார்க்க போகிறீங்க. இதே மாதிரி தொழில் வேலையில் வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. பதவி உயர்வு கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. எந்த துறையில் இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரங்க ஜெயிக்க.